திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அனுமதிக்கப்பட்டுள்ள ஜெமெல்லி மருத்துவமனை வளாகத்திலிருந்து ரோமில் வாழும் தமிழர்கள், குருக்கள், கன்னியர்கள் இணைந்து சிறப்பு ஜெபமாலை ஜெபித்தனர். இந்த காணொளியை பிரத்யேகமாக our God Tamil சேனலுக்கு வழங்கிய ரோமில் உள்ள அருள் தந்தை வளன் அரசு அவர்களுக்கு நன்றி.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 எங்களுக்காக.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நமது பாசமிகு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கடந்த 2 வாரங்களாக உடல்நலக்குறைவால் இங்கே இருக்கின்ற இந்த ஜெமெல்லி மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருப்பது நாம் அனைவரும் அறிந்ததே. அவருடைய உடல் நலத்திற்காக மீண்டும் உடல்நலம் பெற்று வத்திக்கானுக்கு திரும்பி வர வேண்டும், அவர் திரு அவையை சீரும் சிறப்போடும் மீண்டும் தொடர்ந்து வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி கோடிக்கணக்கான மக்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். உலகம் முழுவதும் இருக்கின்ற கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள், கத்தோலிக்கர் அல்லாதவர்கள், நன்மலம் கொண்ட நல்லவர்கள் எல்லாரும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பான விதத்திலே இன்று தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக தமிழர்களாகிய அனைவரும் ஒன்று சேர்ந்து இங்கே ஜெபமாலை ஜெபித்தோம். திருத்தந்தையினுடைய உடல்நலத்திற்காக இங்கே இருக்கின்ற இந்த பிரசித்தி பெற்ற இரண்டாம் ஜான்பால் திருவுருவத்தின் முன்பாக மண்டியிட்டு அனைவரும் ஜெபித்திருக்கிறோம். இது ஒரு சிறப்பான தருணமாக நான் கருதுகிறேன். காரணம், 2 வாரங்களாக அவரவர் இருந்த இடங்களிலிருந்து ஜெபித்து கொண்டிருந்தோம். வத்திக்கானுக்கும் சென்று கடந்த ஒரு வாரமாக நடைபெறுகின்ற மாலை 9 மணி ஜெபத்திலேயும் கலந்து கொண்டோம். இன்று சிறப்பான விதத்தில் இங்கு வந்து ஜெபிப்பது என்பது ஒரு குடும்பத்தை காட்டுகிறது, குடும்ப உறவை காட்டுகிறது. அனைவரும் ஒன்று சேர்ந்து ஜெபிக்கின்ற பொழுது இருக்கின்ற ஒரு சிறப்பினையும் அந்த ஒரு உந்து சக்தியையும் காட்டுகிறது. திருத்தந்தையின் அருகிலேயே, அவருடைய படுக்கையின் அருகிலேயே அமர்ந்து மண்டியிட்டு ஜெபிப்பது போன்ற ஒரு எண்ணமும் ஒரு சிந்தனையும் இருந்ததை என்னால் உணர முடிந்தது. எனக்கு மட்டுமல்ல, இங்கிருந்த எல்லாருக்கும் அதே உணர்வுதான். இது தமிழர்களாக நம்முடைய ஆன்மீக சகோதரத்துவத்தை, ஒன்றிப்பை காட்டுகின்ற ஒரு சிறந்த செயலாக, அடையாளமாக அமைந்திருந்தது. எனவே தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். இது ஒரு நாள் முடிகின்ற காரியம் அல்ல. நம்முடைய ஜெபங்கள் தொடர வேண்டும். திருத்தந்தையினுடைய உடல் நலத்திற்காக, அவருக்காக மட்டுமல்ல, இன்னும் இங்கு இருக்கின்ற எத்தனையோ பேர் உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டு வருவதும் போவதுமாக இருப்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லா மருத்துவமனைகளிலும் இருக்கின்ற எல்லா நோயாளிகளும் இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் உடல்நலம் பெற வேண்டும். ஆரோக்கிய அன்னையினுடைய பரிந்து பேசலால் மீண்டும் உடல்நலம் பெற வேண்டும் என்று அனைவருக்காகவும் ஜெபிப்போம். அனைவருக்கும் நன்றி.